Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் மழைக்கு அப்புறம் எப்படி இருக்குது நம்ம கார்டன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த சைடு ரோஸ் செடியெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம பதியம் போட்ட ரோஸ் தான் முதல்ல பார்க்குறோம். அந்த பதியம் போட்ட ரோஸில் பூக்கள் எல்லாம் பூத்துடுச்சு. ரெண்டு பூ பூத்தாச்சு. மறுபடியும் ஆனால் ரெண்டு மொட்டு இருக்குது. மொட்டு வந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அப்புறம் வந்து பிங்க் கலர் பன்னீர் ரோஸு இன்னும் நம்மளுக்கு மொட்டு வைக்கல, வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த வளர்ந்து வந்ததும் பார்த்திங்கன்னா காற்றுல அப்படியே உராசி உராசி செவுத்துல உராசி பார்த்திங்கன்னா இது போல் எதெல்லாம் வந்து கொஞ்சம் வாடினா மாதிரி இருக்குது. வளர்ந்து போய்கிட்டே இருக்குது. எப்போ தான் மொட்டை வைக்கும்னு தெரியல. சரி பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சாமந்தி சாமந்தி பூவும் நல்லா பூத்துருக்குது பாருங்கள். ஆனால் பூக்கிறத நம்மளால் பறிக்க முடியல. நம்ம ஒரு ரெண்டு நாள் கழித்து பறிக்கலான்னு விட்டு வச்சாலும் வந்து பூச்சிகள்லாம் சாப்பிட்டுடுது இருந்தன. அதனால் நான் வந்து பூ வந்து இப்போவே பறிச்சிடுறேன். கொஞ்சம் நல்லா பூத்துருக்கிற பூவெல்லாம் பறிச்சுட்டு மொட்டுகள் மட்டும் விட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக அழகாக பூத்துருக்குது. பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. ஆனால் வந்து பறிக்க முடியறதில்ல, பூச்சிகள்லாம் சாப்பிட்டுருது. தக்காளி தக்காளி செடியும் பார்த்திங்கன்னா தக்காளி அது அப்படியே இருக்குது. மற்றபடி வந்த பூவெல்லாம் நிறைய கொட்டி போச்சுங்க. பூ காற்று மழைக்கு நம்மளுக்கு திப்பிலி பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து நல்லா பெருசாக வந்து கொஞ்சம் காயிற மாதிரி காயிற மாதிரி இருக்குது. அதை தான் எடுத்து வந்து நம்ம காய வைக்கணும். பாருங்கள், அப்படியே கை வச்சோடனே கையில் வந்துடுச்சு. அதே போல் வந்து கீழேயும் வந்து நம்மளுக்கு நிறையா கொட்டி கிடக்குது. இது பாருங்கள், ஒரு மூணு நாலு திப்பிலி வந்து கீழேயும் கொட்டி கிடக்குது. அதெல்லாம் பறிக்கி நம்ம காய வச்சோம்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு நாலு திப்பிலி எடுத்தாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து அவ்வளோ பாருங்கள், அவ்வளோத்தையும் மொட்டையாக ஆக்கிடுச்சு பூச்சி வந்து. மழைக்கு வந்து பூச்சி எங்கே இருக்குதுன்னு தெரில, வந்து மொத்தத்தையும் சாப்பிட்டுருது. சண்டே தாங்க, இதையும் இன்னும் கொஞ்சம் பார்க்கணும். வந்து மழைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சண்டேயில் எல்லாம் தக்காளி செடி இதெல்லாம் வந்து எடுத்து வச்சோம் காலியாக இருந்ததுலெல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அவரை செடியிலையும் நிறையா பூச்சி, அது என்ன பூச்சின்னு தெரில. அந்த அந்த பூச்சி வந்து நிறையா இருக்குது. அவரை காயும் வந்து ஒன்று ரெண்டு பிடிச்சிருக்கு, பூக்கள் நிறையா கொட்டிடுச்சு அதுலேயும். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு இதில் பூக்கள் வந்தது, அதில் வந்து ரெண்டு பிஞ்சு பிடிச்சிருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி செடியெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். காலியாக இருந்த க்ரோ பேக்கு அதிலெல்லாம் எடுத்து வச்சாச்சு. மழையிலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சங்குப்பூ செடி நிறையா பூ வச்சுருக்குது. நிறையா பூத்து பூத்து கொட்டுது. அதை என்னால் பறித்து வைக்க முடியல. காலையில் வே அவசர அவசரமாக கிளம்பி போகிறோம்லாம் அப்போது வீடியோ எடுக்கிறதோடு சரி, அது எல்லாம் பூத்து கொட்டை தாங்க செய்யுது. அப்புறம் வந்து நம்மளுக்கு மழையில் வந்து இந்த பாட் வந்து மேலேருந்து கீழே விழுந்து உடஞ்சிடுச்சு. இந்த இருவாச்சி மல்லி வச்சுருந்தது இதில் தான் மேலே வச்சுருந்தேன். காற்றுல ஆடி ஆடி கீழே விழுந்து உடஞ்சி வேஸ்ட்டாக போச்சு. புது தொட்டிங்க அது பார்த்திங்கன்னா போயிடுச்சு. அப்புறம் இதில் இருந்த கொடிங்கெல்லாம் பிச்சு தள்ளிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லாத்துலேயுமே தக்காளி செடி நிறைய நின்னதுனால அந்த தக்காளி செடி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. பட்டன் ரோஸில் பார்த்திங்கன்னா நிறையா மொட்டு, அதாவது ஒரு நாலஞ்சு மொட்டு வந்திருக்கு. அப்புறம் ஒயிட் கொடி ஒயிட் ரோஸ்லேயும் வந்து வந்திருக்குது நமக்கு மொட்டுக்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சள் செடியில் வந்து எல்லாம் வெளியே தெரிஞ்சிட்டு இருந்த மஞ்சளுக்கெல்லாம் மண் போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா எலுமிச்சை லைட்டாக துளிர் வந்த மாரி அப்படியே துளுத்துக்கிட்டு வந்துகிட்ருக்குது. உருளைக்கிழங்குலையும் அதே போல் பார்த்திங்கன்னா காற்றுல அப்படி இப்படி ஆடி அவ்வளோ அழகாக நின்ன உருளைக்கிழங்கு செடி பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு கிளை அப்படியே உடஞ்சி போச்சு. அப்புறம் அந்த உருளைக்கிழங்கு வெளியே தெரிஞ்சதுலெல்லாம் மண் போட்டு மூடி வச்சுருக்கிறேன். நல்லா இருக்குது செடியெல்லாம் ஓரளவு பரவாயில்ல. மழையில் வந்து நம்மளுக்கு நிறையா சேதம் ஆகலை, இருந்தாலும் கொஞ்சம் போயிடுச்சு செடிங்கள்லாம். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.